மர்ம வரைபடம். ஆகாஷ் தனது தாத்தாவின் பழைய பெட்டியில் ஒரு விசித்திரமான வரைபடத்தை கண்டெடுத்தான். அதில் நீலக்கல் குகை என்று ஒரு இடம் குறிக்கப்பட்டிருந்தது. நான்கு நண்பர்களும் அந்த விடுமுறையை சாகசமாக மாற்ற முடிவு செய்து அடர்ந்த சதுப்பு மலை காட்டுக்குள் நுழைந்தார்கள். திசை மாறிய பாதை காடு மிகவும் அடர்த்தியாக இருந்தது. திடீரென்று கவின் கத்தினான், டேய், நான் ஏதோ ஒரு விசித்திரமான சத்தத்தை கேட்டேன். அவர்கள் நின்றிருந்த இடத்தை சுற்றி மூடுபனி சூழ ஆரம்பித்தது. ஆகாஷ் தனது திசை காட்டியை பார்த்தான். அது பித்து பிடித்தது போல சுழன்றது. காந்த புலம் இங்கே அதிகமா இருக்கு, அதான் இது வேலை செய்யல என்றாள் மீரா. விக்ரம் தனது கத்தியால் செடி கொடிகளை வெட்டி வழி உருவாக்கினான். அப்போது அவர்கள் ஒரு பழைய கல் தூணை கண்டார்கள். சவால் 2, புதிரும் பாதையும். அந்த தூணில் ஒரு புதிர் எழுதப்பட்டிருந்தது. கால்கள் இல்லாமலும் நடப்பேன், வாய் இல்லாமலும் பேசுவேன், நான் யார்? இது காத்து என்றான் கவின் கிண்டலாக. ஆனால் மீரா யோசித்து நிழல் என்று கத்தினாள். அவள் அந்த பதிலை கூறியதும் தரையில் ஒரு ரகசிய கதவு திறந்தது. உச்சக்கட்டம். நீலக்கல் குகை. அவர்கள் படிக்கட்டுகள் வழியாக கீழே இறங்கினர். அங்கே கண்ணை பறிக்கும் வெளிச்சத்தில் ஒரு பெரிய நீல நிற வைரம் ஒரு மேடையின் மேல் இருந்தது. ஆனால் அதை சுற்றி ஒரு ஆழமான பள்ளம் இருந்தது. விக்ரம் தனது பையிலிருந்து ஒரு கயிற்றை எடுத்து வீசி ஒரு ஊஞ்சல் போல அந்த பக்கம் குதித்தான். மற்றவர்களும் அவனது உதவியுடன் அக்கறை அடைந்தனர். அவர்கள் அந்த தொன்மையான கல்லை தொட்டபோது அந்த இடமே அதிரத் தொடங்கியது. இதை நாம் எடுக்கக்கூடாது, இது இந்த காட்டின் சமநிலையை பாதுகாக்கிறது என்று ஆகாஷ் உணர்ந்தான். அவர்கள் அந்த கல்லை அங்கேயே விட்டுவிட்டு ஒரு புகைப்படத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினர். வெளியே வந்தபோது சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. அந்த வைரம் கையில் இல்லாவிட்டாலும் அவர்களின் நட்பு மற்றும் தைரியம் ஒரு பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுத்திருந்தது.